ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு கத்திரிக்காய் தக்காளி kadaiyal recipe தாங்க பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்பவே சுலபம், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. நான் சொல்கிறத விட நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காய் வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் இது செட் ஆகிடுங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த kadaiyal செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன், நீங்கள் வேறு எதாவது எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்டியாக இருக்குங்க. இது கூடவே 2 பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. இது முழுக்க முழுக்க எண்ணெயில் தாங்க வதங்கணும். அதனால இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தாங்க தேவைப்படும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல. இது ஓரளவுக்கு வதங்கினதும் இது கூடயே பழுத்த தக்காளியாக இருந்தால் ஒரு 3 பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் ரஃப்பாகவே கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமே வதங்கி வந்துடும். இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வைலட் கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ஒரு 200 கிராம் போல் எடுத்திருக்கேன். இது ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிடலாங்க. உங்களுக்கு கூட வேணும்னு போது கத்திரிக்காயோட அளவு மற்ற பொருட்களோட அளவு கூட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க, கட் பண்ணிவிட்டு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. எல்லாம் அந்த எண்ணெயிலேயே வேகணுங்க, அந்த அளவுக்கு கலந்து கொடுத்துக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு அளவு வதங்கி வரட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். நீங்கள் சாதா மிளகாய் தூள் சேர்க்குறீங்கன்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி மிளகாய் தூள்ன்றதுனால ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுங்க.
மஞ்சள் தூள் சேர்த்தது வீடியோவில் விடுபட்டு போச்சு, நீங்கள் கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு சூப்பராக. அந்த எண்ணெயிலேயே தாங்க முழுவதுமாக வேகணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணுங்க. கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா ஈவனாக வெந்து வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வதக்கினிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இது மாதிரி இப்போ இது நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது முழுமையாக ஆறட்டும். நல்லா முழுமையாக ஆறின பிறகு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ இது நல்லா முழுமையாக ஆறி இருக்கு. இது பெரிய ஜாருன்றதுனால நான் மொத்தமாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன ஜாரில் சேர்க்குறதா இருந்தால் 2 பேட்சாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனாக அரைச்சிட வேண்டாம். இப்போது அதே கடாயிலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்தும் கடுகும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் இதை அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம ஊற்றிருக்க எண்ணெய், இதில் இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் பிரிஞ்சு வராத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து கொடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான கத்திரிக்காய் தக்காளி கடையல் ரெடி ஆகிருச்சு. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி வீட்டில் இருக்கவங்க கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நான் சொல்லலை, நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.